நெருப்பு குழாய் டாஸ்க் வந்து ஒரு வித்தியாசமா இருந்ததுங்க இன்னைக்கு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season eight day eighty six task வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு தீயா பரவும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு தான் பார்த்தோம். நெருப்பு குழாய். ஸோ இந்த டாஸ்க்ல முதல் ரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா ரயான் வின் பண்ணியிருந்தாரு. பயங்கரமான ஒரு அக்ரெசிவா இருந்ததுங்க. சரியான ரன்னிங் இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தீபக்கும் சரியா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாருங்க. அடுத்தது வந்து அந்த பல்ப் ஹேங்கிங் அந்த ஒரு டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா கடைசி வரைக்கும் இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ் கிட்ட கை வச்சுட்டு அதுக்கப்புறம் தோத்துட்டாங்க. தீபக் வந்து ஆல்மோஸ்ட் வின் பண்ற ஸ்டேஜுக்கு வந்துட்டு அவர் வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ்ல வந்து அவரும் தோத்துட்டார். அவருக்கு வந்து ஒரு டூ பாயிண்ட்ஸ் கிடைச்சது. வின் பண்ணது பாத்தீங்கன்னா விஜே விஷால். அதுக்கப்புறம் விஜே விஷாலுக்கும் thank you வந்து பேசிட்டு இருந்தாரு. கேமராவை பார்த்து எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு இருந்தாரு விஜே விஷால். விஜே விஷால் வந்து சரியான டயர்ட் ஆயிட்டாருங்க. இன்னைக்கு டாஸ்க் வந்து ஒரு நாள் கழிச்சு இந்த பத்து பேருக்கு சரியான டாஸ்க் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். மஞ்சரி கூட சரியா பர்ஃபார்ம் பண்ணாங்க. இன்னைக்கு நெருப்பு குழாய் டாஸ்க் பார்க்கறதுக்கு கொஞ்சம் சூப்பரா இருந்தது அப்படின்னு நான் நினைக்கிறேன். தினமே என்னோட வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.